தமிழகத்தில் டெல்டா மாவட்டங்களின் விவசாயிகள் பெருமளவு குறுவை சாகுபடி மேற்கொள்வதை ஊக்குவிக்கும் வகையில் கடந்த நான்கு ஆண்டுகளாக வழங்கப்பட்டது போல் இந்த ஆண்டும் விவசாயத்திற்கு பனிரெண்டு மணி நேரம் மும்முனை மின்சாரம், டெல்டா பகுதிகளில் நிலத்தடி நீரை பயன்படுத்தி மூன்று லட்சம் ஏக்கர் பரப்பளவில் குறுவை நெல் சாகுபடிக்கான தீவிர நடவடிக்கை, ஐம்பத்தி நான்கு கோடியே அறுபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்பீட்டிலான குறுவை சாகுபடி தொகுப்பு திட்டம் ஆகியவற்றை செயல்படுத்த உத்தரவிட்டுள்ள முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு விவசாயிகள் தங்கள் நெஞ்சம் நிறைந்த நன்றிகளை தெரிவித்துள்ளனர்.
தமிழக முதல்வருக்கு விவசாயிகளின் சார்பாக மிக்க நன்றி. டெல்டா மாவட்ட விவசாயிகளுக்கு பன்னிரெண்டு மணி நேர மும்முனை மின்சாரம், நெல் நடவு இயந்திரம் மூலம் நடவு செய்யும் விவசாயிகளுக்கு நூறு சதவீத மானியம், விவசாயிகளின் வங்கி கணக்கில் ஏக்கருக்கு நாலாயிரம் ரூபா டெபாசிட், மானிய விலையில் ப குழாய், குறுவை சாகுபடி ஆக ஐயாயிரம் கோடி ரூபாய் அறிவித்ததன் பேரில் சந்தோஷத்துடன் விவசாயிகளின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் நமக்கு வந்து மும்முனை மின்சாரம் தடை இல்லாமல் கொடுக்கறதுக்கு ஏற்பாடு செஞ்சுருக்காங்க. அடுத்தது வந்து மிஷின் நடவு நடவுக்கு ஏக்கருக்கு நாலாயிரம் ரூபாய் முழு மானியம் கொடுத்துட்ருக்காங்க. அதுக்கு அம்மா அவர்களுக்கு கோடான கோடி நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம் விவசாயியின் சார்பாக.
விவசாயிகளோட வாழ்வில் ஒரு பெரிய ஒளியை ஏற்படுத்தின அம்மா அவர்களுக்கு முதல்ல நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அம்மா வந்து இன்னைக்கு வந்து மும்முனை மின்சாரம் பன்னெண்டு மணி நேரம் தரேன்னு சொல்லி, இன்னைக்கு நுண்ணுயிர் உயிருக்கு வந்து உரங்கள் தரேன்னு சொல்லிட்டு குறுவை சாகுபடியை வளர்க்குறதுக்காக அம்மா சொன்னதுலேருந்து நாங்கள் இன்றைக்கி இந்த பம்பு செட்டெல்லாம் ஓடிக்கிட்டு இருக்கு. நாங்கள் விவசாயத்தை ரெடி ஆகிட்டோம். இன்றைக்கி நாங்கள் குறுவை ரெடியாகி பண்ணிகிட்டு இருக்கோம். இதுக்கெல்லாம் காரணம் அம்மா தான்.
மும்முனை மின்சாரம் பன்னெண்டு மணி நேரம் வழங்கணும்னு உத்தரவு கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் முப்பது பைப்பு, அதாவது வந்து கே தண்ணி பாசனத்துக்கு பைப்பு நூறு சதவீத மானியத்தில் பைப்பு கொடுத்துருக்காங்க. இது மாதிரி விவசாயிகளோட அனைத்து சலுகைகளுக்கும் விவசாயிக்காக ஒரு பொற்கால ஆட்சியாக வந்து அம்மா வர்ற ஒவ்வொரு திருப்பமும் எங்களுக்கு நடக்குது.
இந்த வருஷமும் பயிர்க்கடன் அறிவிச்சிருக்கிறாங்க. எங்களுக்கு அது வந்து ரொம்ப வரவேற்கத்தக்கதாக இருக்குது. இப்போ வந்து இப்போ மாற்று பயிர் செய்கிறதுக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா இந்த ஆண்டு அறிவிச்சிருக்கிறாங்க. அதுவும் எங்கள் விவசாயத்துக்கு ரொம்ப இதாக இருக்குது. அதனால் நாங்கள் தமிழக முதல்வர் அம்மா அவர்களுக்கு மிகுந்த நன்றியை கல்லணை கால்வாய் விவசாயிகள் சார்பாக நாங்கள் தெரிவித்துக்கொள்கிறோம்.
மாண்புமிகு முதலமைச்சர் அம்மா அவர்கள் தஞ்சை டெல்டா மாவட்ட விவசாயிகளுக்காக ஐம்பத்தைந்து கோடியில் நிதி ஒதுக்கி இருக்கிறாங்க. இந்த நிதி வந்து தஞ்சை மாவட்டத்துக்கு விவசாயம் பண்ணுறதுக்காக நூறு பெர்சன்டில் நடவு இயந்திரங்கள் கொடுக்குறாங்க, நூறு பெர்சன்டில் விதை நெல் கொடுக்குறாங்க. அதன் காரணமாக அம்மாவுக்கு தஞ்சை டெல்டா மாவட்ட விவசாயிகள் சார்பாக கோடான கோடி வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த ஆண்டு குறுவை சாகுபடிக்கு எந்த விதமான ஒரு தண்ணீர் தட்டுப்பாடு இல்லாமல் பாதிப்பின்றி நல்ல விவசாயம் செய்து நல்ல மகசூலை பெறுகின்ற இலக்கை அடைகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அம்மா அவர்கள் வழங்கியிருக்கிறார்கள். அதற்காக காவிரி பாசன பகுதி விவசாயிகள் சார்பாகவும் தமிழக விவசாயிகள் சார்பாகவும் மனமார்ந்த நன்றியினை மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அம்மா அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம்.